வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த சேனலில் கொடுக்கப்படும் அனைத்து வீடியோக்களும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் அது கிடையாது. இன்றைக்கான உங்களுக்கு டியர் ஒரு மணி கணிப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சி போர்டில் நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இல்லைன்னா அதோடைய பவர் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏபி பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஏழு ஐம்பத்தி மூணு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிசி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு ஜீரோ நாலு ஐம்பத்தி ஒம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தொன்று எழுநூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி எண்பத்தி எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.